எல்லோருக்குமே பொதுவாக தான் அழகாக இருக்க வேண்டும் என்று ஆசை எப்போதுமே இருந்து கொண்டே உள்ளது. நிலவை போல எப்போதுமே பிரகாசமாக முகம் பளிச்சென்று இருக்க வேண்டும் என்று அனைவரும் நினைக்கின்றனர். மேலும் திரைப்படங்கள் மற்றும் விளம்பரங்களில் வரும் நடிகர் மற்றும் நடிகைகளின் முகங்களை பார்த்து இதே போல தங்களுக்கும் முகம் பளிச்சென்று க்ளோயிங்காக இருக்க வேண்டும் என்று பார்க்கும் அனைவருமே ஆசைப்படுகின்றனர். அதற்காக சந்தைகளில் கிடைக்கும் பல ஃபேர்னஸ் கிரீம் மற்றும் லோஷன்களை வாங்கி பயன்படுத்தி வந்தால் விரைவில் இதே போல பொலிவு கிடைத்துவிடும் என்று நம்புகின்றனர். ஆனால் முகப்பொலிவு என்பது ஒருவரின் நிறத்தையோ அல்லது அழகையோ பொறுத்து வருவது கிடையாது. ஆனால் சிலர் தொடர்ந்து பல முயற்சிகள் செய்து முகத்தினை எப்படியாவது பொலிவு செய்திட வேண்டும் என்று நினைத்து பல முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். அடிக்கடி சந்தைகளில் விற்கப்படும் கிரீம் போன்றவற்றை வாங்கி முகத்தில் தடவி பொலிவு பெற்றுவிடலாம் என்று நினைக்கின்றனர். ஆனால் இது போன்ற கிரீம்கள் கொஞ்ச நேரத்திற்கு மட்டுமே முகத்தினை பொலிவாக காட்டும். சிறிது நேரம் கழித்து மீண்டும் அதனுடைய பொலிவு இழந்துவிடும். சிலர் எப்போதும் வெயிலில் வேலை செய்வது, சூரிய ஒளி அவர்களின் மீது நேரடியாக படுவதினாலும் அவர்களின் முகம் பொலிவில்லாமல் போவதற்கு காரணமாக இருக்கும். அது மட்டுமில்லாமல் மாசுபாடு நிறைந்த இடத்தில் இருப்பது, அதிகமாக கவலை மற்றும் மன வருத்தத்துடன் வாழ்வது போன்றவற்றையும் முகப்பொலிவை குறைக்கும். சந்தையில் விற்கப்படும் ரசாயன பொருட்கள் அதிகமாகவே கலந்த ஃபேஸ் கிரீம் மற்றும் லோஷன்களை பயன்படுத்துவதற்கு பதிலாக சிலர் வீட்டிலேயே தானாகவே சில பொருட்களை தயாரித்து அதனை முகப்பொலிவிற்கு தினந்தோறும் பயன்படுத்தி வருவதை பார்க்க முடிகிறது. உதாரணமாக கடலை மாவை அரைத்து அதனை முகத்தில் பூசிக்கொண்டு சிறிது நேரம் கழித்து கழுவி பார்த்தால் முகம் மிகவும் பளிச்சென்று பொலிவுடன் இருக்கும். மேலும் சிலர் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும் பொருட்களை வாங்கி அதனை பயன்படுத்தி இயற்கை முறையில் பொலிவு பெற வேண்டும் என்று தொடர்ந்து முயற்சித்து வருகின்றனர். ஆனால் முகம் பொலிவாக இருப்பதற்கு சருமத்தில் பூசிக்கொள்ளும் பொருட்கள் மட்டுமே முழுக்க முழுக்க உதவியாக இருக்கும் என்பது கிடையாது. முகத்தில் பூசிக்கொள்வது எந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்களோ அதே அளவிற்கு சாப்பிடும் உணவுகளிலும் கவனம் செலுத்த வேண்டும். அதாவது காய்கறிகள் மற்றும் பழங்கள் போன்றவற்றை தொடர்ச்சியாக சாப்பிட்டு வரும் பொழுது அவர்களின் சரும பிரச்சனைகள் சரி செய்ய உதவியாக இருக்கும். இதனைத் தொடர்ந்து தற்பொழுது முகம் க்ளோவாக இருப்பதற்கு குடிக்க வேண்டிய ஒன்று தற்பொழுது கூறுகின்ற வீடியோ ஒன்று வைரலாகி வருகிறது. அந்த வீடியோவில் தினந்தோறும் காலையில் எழுந்தவுடன் ஒரு பவுலில் ஒரு ஸ்பூன் சியா சீடு போட்டு அந்த பவுல் முழுக்க தண்ணீரை ஊற்றிவிட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எலுமிச்சை சாறு ஊற்றி அதனுடன் ஒரு டேபிள் ஸ்பூன் சுத்தமான தேன் கலந்து பத்து நிமிடங்கள் அப்படியே வைத்து அதன் பிறகு நன்றாக மிக்ஸ் செய்து தொடர்ச்சியாக குடித்து வந்தால் முகம் மற்றும் தோல் ஆகிய அனைத்தும் பொலிவுடன் இருக்கும் என்று கூறியுள்ளனர். எனவே கெமிக்கல் கலந்த பொருட்களை முகத்தில் தொடர்ச்சியாக பூசிக்கொண்டே இல்லாமல் இது போன்ற டிப்ஸுகளை ஃபாலோ செய்து சாப்பிட்டு வந்தால் இயற்கையாகவே முகப்பொலிவாக இருக்கும் என்று அனைவரும் நினைக்கின்றனர். இது குறித்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.